தனியா டான்ஸ் ஆடக்கூடாது. இங்க என்ன சொல்றோமோ அதான் என்ன செய்யணும். சரிண்ணா? ஓகே, ரெடி. யார் சூப்பரா செய்யறான்னு பாப்போமா? யார் ஜெயிக்கிறான்னு பாப்போமா? ஓகே. நல்லா சத்தமா பாடிக்கிட்டே செய்ய போறோம். ராபப்பா, ராபப்பா, ராபப்பா. ராபப்பா, ராபப்பா, ராபப்பா. ராபப்பா, ராபப்பா, ராபப்பா. ராபப்பா, ராபப்பா. கற்றுக்கொள் தம்பி தங்கை, கற்றுக்கொள். வேதத்தை கருத்தாய் கற்றுக்கொள். கற்றுக்கொள் தம்பி தங்கை, கற்றுக்கொள். தம்பிமார், வேதத்தை கருத்தாய் கற்றுக்கொள். அனுதினம் ஜெபிக்க கற்றுக்கொள். வேதத்தை நேசிக்க கற்றுக்கொள். அனுதினம் ஜெபிக்க கற்றுக்கொள். வேதத்தை நேசிக்க கற்றுக்கொள். அவர் சத்தம் கேட்க கற்றுக்கொள். அவரிடம் பேச கற்றுக்கொள். அவர் சத்தம் கேட்க கற்றுக்கொள். அவரிடம் பேச கற்றுக்கொள். ராபப்பா, ராபப்பா, பாபா. ராபப்பா, ராபப்பா, பாபா. சத்தமா. ராபப்பா, ராபப்பா, பாபா. ராபப்பா, ராபப்பா, பாபா. நேர்மையாய் வாழ கற்றுக்கொள். ஹீரோவாய் இருக்க கற்றுக்கொள். சத்தமா சொல்லு பாப்போம். வாழ கற்றுக்கொள். ஹீரோவாய் இருக்க கற்றுக்கொள். பாவத்தை ஜெயிக்க கற்றுக்கொள். அறிவிக்க கற்றுக்கொள். பாவத்தை ஜெயிக்க கற்றுக்கொள். அவர் அன்பை அறிவிக்க கற்றுக்கொள். ராபப்பா, ராபப்பா, பாபப்பா. ராபப்பா, ராபப்பா, பாபப்பா. ராபப்பா, ராபப்பா, பாபப்பா. ராபப்பா, ராபப்பா, பாபப்பா. ஓகே, 3, 2, 1, உட்காந்துக்கோங்க பாப்போம்.
எங்கே வெளிச்சம்?
ஓகே, கவனி. சரி, உனக்கு ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்ல போறேன், சரியா? பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் என்ன செய்யறேன்னு என்ன செய்ய பார்த்துட்டே இருக்கணும். நீங்க யாரும் என்ன செய்யக்கூடாது? பேசவே கூடாது. ஓகேயா? சரி பாப்பா, ஏய் பாப்பா. Okay, ready? 1, 2, 3, lock. Okay, சரி சரி. அண்ணன் கையில என்ன இருக்கு பாரு. ஒரு டம்ளர் வச்சிருக்கானா? ஓகே, சரி. இதுல என்ன செய்யறோம்? தண்ணி என்ன செஞ்சிருக்கேன்? ஊத்திருக்கேன். சரி, இந்த தண்ணி இப்ப எப்படி இருக்கு? ரொம்ப அசிங்கமா அழுக்கா இருக்கா? எப்படி இருக்கு? சரி, எப்படி இருக்கு? நல்லா பளிச்சுன்னு சூப்பரா இருக்கு, அப்படிதானே? நல்லா பளிச்சுன்னு எப்படி இருக்கு? சூப்பரா அழகா இருக்கு. பாரு, கவனி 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 கவனி. சரி
கவனிடா.
பாரு, இந்த உலகத்துல ஜீசஸ் நம்ம ஒவ்வொருவரையும் படைக்கும் போது நம்ம எல்லாருக்கும் இப்படிதான் ஒரு ஹார்ட் கொடுத்தாங்க. எப்படி? சுத்தமான ஒரு ஹார்ட். எப்படி? சுத்தமான ஒரு இருதயம், சரியா? எந்த தப்பான காரியமும் இல்லாம, சரியா? எந்த தவறான யோசனைகளும் இல்லாம, சரியா? நல்ல ஒரு இருதயம் என்ன செஞ்சாங்க? யாருக்கு கொடுத்தாங்க? யாருக்கு கொடுத்தாங்க? எனக்கு மட்டுமா? பாஸ்டர் அங்கிளுக்கு மட்டுமா? நம்ம அப்பா அம்மாக்கு மட்டுமா? எல்லாருக்குமே கொடுத்தாங்க. எல்லாருக்குமே என்ன செஞ்சாங்க? கொடுத்தாங்க, சரியா? கிரேஸ் எங்க? புடிச்சுக்கோ. சரி, கவனி. இங்க பாரு, இப்படி கீழே. ஓகே, சரியா? பாரு, இப்படிதான் சூப்பரா நம்ம இருந்தோம். எப்ப தெரியுமா? நம்ம குட்டி பிள்ளையா இருக்கும் போது நமக்கு ஏதாவது தெரியுமா? பொய் சொல்ல தெரியுமா? அடுத்தவனை அடிக்க தெரியுமா? திருட தெரியுமா? தெரியாது. நல்ல விவரம் தெரிகிற வரைக்கும் நம்ம எல்லாரும் எப்படிதான் இருந்தோம்? பாரு, சூப்பரா ஃப்ரெஷ்ஷா எந்த ஒரு களங்கமும் இல்லாம. இப்ப இந்த தண்ணியை யூஸ் பண்ணலாமா, யூஸ் பண்ணக்கூடாதா?
யூஸ் பண்ணலாம், சரியா? இந்த தண்ணியை யூஸ் பண்ணலாம். அது மாதிரி ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு நல்ல மனிதனா நம்ம என்ன செஞ்சோம்? இந்த உலகத்துல வாழ்ந்தோம், சரியா? நல்லா கவனிச்சுக்கோ. பாரு, என்னைக்கு நமக்கு விவரம் தெரிஞ்சிச்சோ அன்னைக்கே என்ன செஞ்சோம் தெரியுமா? நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரியாம எதையாவது வீட்டுல ஒரு சாக்லேட் வச்சிருந்தா எடுத்து என்ன செஞ்சிருவோம்? டபக்குன்னு வாயில போட்டுருவோம். நமக்கு தான் வச்சிருந்திருப்பாங்க, நமக்காக தான் என்ன செஞ்சிருப்பாங்க, வச்சிருந்திருப்பாங்க. நம்ம சாக்லேட்டை பார்த்தோன்னே எப்படி ஐயா வேணாம் அப்படின்னு சொல்லுவோமா? சொல்லவே மாட்டோம். ஆ சாக்லேட் இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து என்ன செஞ்சிருவோம்? டபக்குன்னு வாயில போட்டுருவோம். அம்மா வந்து டேய் இங்க ஒரு சாக்லேட் வச்சு எவன்டா பார்த்தா அப்படின்னு சொன்னா, சாக்லேட் எங்க இருக்கும்? வாய்க்குள்ளதான் இருக்கு. ஆனா நம்ம என்ன சொல்லுவோம்? நான் பார்க்கலையே மம்மி, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவோம்? பொய் சொல்லி சமாளிச்சிருவோம். அப்படிதானே? பாரு, என்னைக்கு நமக்கு விவரம் தெரிஞ்சதோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு சொன்னா, ஒரு சின்ன பொய் சொன்னோம். ஒரு சின்ன பொய் சொன்னோன்னே பாரு எப்படி இருந்துச்சு நம்ம ஹார்ட்? சூப்பரா இருந்த ஹார்ட் எப்படி ஆயிடுச்சு இப்ப? கொஞ்சம் அழுக்கா என்ன செஞ்சிருச்சு, மாறிடுச்சு. பாரு, பொய் மாத்திரம் சொல்லல. அதுக்கப்புறம் என்ன செஞ்சோன்னா அம்மாவை ஏமாத்தணும். டேய் இந்த அவன் கூட அங்க போய் கம்மாயில ஆடிட்டு வந்தியா? இல்லம்மா நான் போவே இல்லை, சத்தியமா என்ன செய்யல, நான் போவே இல்லை, நான் இங்கதான் விளையாண்டுகிட்டு இருந்தேன், பக்கத்துலதான் இருந்தேன் அப்படின்னு என்ன செஞ்சோம்? அம்மாவை ஏமாத்தணுமா? பாரு, அப்படி ஏமாத்தும் போது திரும்ப என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா, இன்னமும் ரொம்ப மோசமா இருந்தது, இன்னும் கொஞ்சம் என்ன ஆயிடுச்சு, மோசமாயிருச்சு. அப்புறம் அம்மா சொல்றதை கேட்கல. டேய் இந்த அவன் கூட சேராதடா, அவன் கூட போகாதடா, அங்க போய் விளையாடாதடா அப்படின்னு சொன்னா கேட்போமா? போமா, உனக்கு என்னமா தெரியும், அவன் நம்ம நல்லவேமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட போய் என்ன செஞ்சிருது, கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் விளையாண்டு அங்க போய் சண்டை போட்டு அவனை அடிச்சோம். அடிச்சோன்னே நம்ம ஹார்ட் எப்படி ஆயிடுச்சு? கூட கொஞ்சம் கூட கொஞ்சம் என்ன ஆயிடுச்சு, அழுக்காயிருச்சு. இப்படி நம்ம ஹார்ட் சுத்தமா இருந்த ஹார்ட் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகிக்கிட்டே இருக்கு, அழுக்காகிக்கிட்டே இருக்கு. அடி வாங்கினவன் சும்மா இருப்பானா? ஆமா, நம்மள என்ன செய்வான்? திரும்ப அடிப்பான். அடிக்கிறதோட விடுவானா? ரெண்டு வார்த்தை கெட்ட வார்த்தையில என்ன செய்வான்? பேசுவான். அப்புறம் திரும்ப நம்ம சும்மா இருப்போமா? என்னே வாடா இப்படி பேசுனா எனக்கு எத்தனை வார்த்தை தெரியும் தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு 10 வார்த்தை என்ன செய்வோம், பேசுவோம். அப்ப நம்ம ஹார்ட் எப்படி ஆயிருது? கூட தப்பு செஞ்சுட்டே இந்த ஸ்கூலுக்கு போனோம். ஒருத்தர் சொன்னா, டேய் எங்க மாமா எனக்கு மலேசியால இருந்து இந்த பேனா வாங்கிட்டு வந்தாடுறா அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட என்ன செய்வான், காட்டி நமக்கு ஆசை காட்டுவான். டேய் அவன்கிட்ட கேட்பேன், டேய் டேய் கொஞ்ச நேரம் ப்ளீஸ்டா, டேய் குடுறா, ஒரு தடவை பார்த்துட்டு தரேன்டா அப்படின்னா கூட என்ன செய்ய மாட்டான் அவன். தர மாட்டேன், நான் எங்க மாமா வாங்கி கொடுத்தது. அப்படியா, தரமாட்டியா, இரு, நீ இன்டர்வலுக்கு போவில்ல, நான் எடுத்து என்ன செஞ்சிடறேன், உடச்சு போட்டுறேன், இல்லைன்னா அதை என்ன செஞ்சிடறேன், திருடி எங்க வீட்டுல கொண்டு போய் என்ன செஞ்சிடறேன், வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒண்ணு அந்த பேனாவை எடுத்து என்ன செஞ்சிருவோம், ஒண்ணு உடச்சு போட்டுருவோம், இல்லைன்னா திருடி எங்க கொண்டு போயிருவோம், வீட்டுக்கு கொண்டு போயிருவோம். இப்படி நிறைய தப்பு செஞ்சோம். இப்படி தப்பு செஞ்சா என்ன ஆயிடுச்சு, நம்முடைய ஹார்ட் ரொம்ப ஆமா, தப்புக்கு மேல தப்பு, தப்புக்கு மேல தப்பு, தப்புக்கு மேல தப்பு, இப்படியே செய்ய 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 நம்ம ஹார்ட் டோட்டலா என்ன ஆயிடுச்சு? டேமேஜ் ஆகி ரொம்ப மோசமாயிடுச்சு. ஆமா, எல்லாமே என்ன செஞ்சிருச்சு? ரொம்ப மோசமா என்ன செஞ்சிருச்சு? மாறி போயிடுச்சு. சரியா? ரொம்ப மோசமா மாறி போச்சு. பாரு, இப்ப வந்து நம்மளை பார்த்தா எப்படி சொல்லுவாங்க எல்லாரும்? ஏய் இது சூப்பர்ப்பா அப்படி சொல்லுவாங்களா? நம்மளை பார்த்து சொல்லுவாங்களா? ஐயா இந்த பையன் இருக்கானே, சை ரொம்ப மோசமான வேண்டாம், பொய் சொல்றான், கீழ்ப்படிய மாட்டேங்கிறான், கெட்ட வார்த்தை பேசுறான், அடுத்தவன் என்ன செய்யறான், அடித்தடி சண்டைக்கு போடுறான், இல்ல அவங்க அப்பா அம்மா சொல்றத கூட என்ன செய்ய மாட்டேங்கிறான், கேட்க மாட்டேங்கிறான். அவங்க அம்மா என்ன தெரியுமா சொல்றாங்க? சார் எனக்கு வந்து பிள்ளையா பிறந்துச்சு பாரு, என்ன உன்னைய பார்த்ததுக்கு ஒரு அம்மிக்கல்லையாச்சும் என்ன செஞ்சிருப்பேன் நானு, பெற்றிருப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க அம்மா சொல்றாங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இங்க பாரு நல்லா பிள்ளை பெத்து விட்டுருக்கா பாரு, இவ பேரை கெடுக்கிறதுக்குன்னு அவங்க அப்பா நல்ல மனுஷன், அவன் பேரை கெடுக்கிறதுக்குன்னே இவன் வந்து என்ன செஞ்சிருக்கான், பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்து நம்மள என்ன செய்யறாங்க? எல்லாரும் பார்த்து என்ன செய்யறாங்க? நம்மள ஏளனமா என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. பாரு, நம்ம டோட்டலா எப்படி ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னா, இப்படி ஒரு கெட்ட பையனா என்ன செஞ்சிட்டோம், மாறிட்டோம். கெட்ட பையனா என்ன செஞ்சிட்டோம், மாறிட்டோம். சரி, இப்படி இருக்கிற நம்மள நல்ல பையனா யாராச்சும் மாத்த முடியுமா? இப்படி இருக்கிற நம்மள நல்ல பையனா மாத்த முடியுமா? யாருக்கிட்டயுமே போக முடியாது. யாருமே என்ன செய்ய முடியாது, ஹெல்ப் பண்ண முடியாது. மனுஷன்ட்ட போனா நம்ம கூட கொஞ்சம் என்ன செஞ்சிருவாங்க, நம்மள கெட்டவனா மாத்திருவாங்க. பாரு, இப்படி கெட்ட மனிதனா இருக்கிறவங்கள நல்லவங்களா திரும்ப மாத்துறதுக்காக தான் யார் வந்தா தெரியுமா அந்த உலகத்துக்கு? ஏசப்பா குழந்தைய என்ன செஞ்சாரு, இந்த உலகத்துக்கு வந்து 33 வருஷம் அந்த உலகத்துல நல்ல மனுஷனா தப்பே செய்யாம நமக்கு முன்மாறி எப்படி தப்பு செய்யாம வாழலாம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காட்டி நமக்காக என்ன செஞ்சார் தெரியுமா? உயிரையே கொடுத்தார். எதுக்காக உயிரை கொடுத்தார் அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் நம்ம செஞ்ச பாவம். இதெல்லாம் என்னது? நம்ம செஞ்ச பாவம். நம்ம பாவம் செய்ய செய்ய, தப்பு செய்ய செய்ய நம்முடைய இதயம் ரொம்ப மோசமா போய் இப்படி ஆயிடுச்சு. இதுல இருந்து நம்மள ரிலீஃப் பண்றதுக்கு யார் தான் முடியும் அப்படின்னு சொன்னா, ஏசப்பாவுடைய ரத்தம் மாத்திரம்தான் முடியும். சரியா? பாரு, ஏசப்பா நம்ம லைஃப்ல வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்மள மாத்த முடியுமா முடியாதா? நல்லவங்களா மாத்த முடியுமா முடியாதா? முடியும். பாரு, ஜீசஸ் இந்த உலகத்துக்கு வந்ததே எதுக்காக தெரியுமா? உன்னைய நல்லவனா மாத்துறதுக்கு. ஒருவேளை நீ தப்பு செஞ்சிருக்கலாம், நீ தப்பு செஞ்சிருக்கலாம், நீ கெட்ட பையனா இருந்திருக்கலாம், சரியா? நீ ரொம்ப மோசமான பையனா இருந்திருக்கலாம், எப்படிப்பட்ட தப்பு வேணாலும் செய், என்னை யாருமே மன்னிக்க மாட்டாங்கங்க, அப்படி தப்பெல்லாம் நான் செஞ்சிருக்கேன் அப்படி கூட நீ என்ன செஞ்சிருக்கலாம், நினைச்சிருக்கலாம். ஆனா ஜீசஸ் உன் லைஃப்ல வந்தா ஏசப்பாக்கு உன் வாழ்க்கையில இடம் கொடுத்தா, ஏசப்பா என் பாவத்தை எல்லாம் மன்னிச்சு என்னைய உங்களுடைய பிள்ளைய மாத்திருங்க அப்படின்னு சொல்லி நீ ஒரு வார்த்தை ஏசப்பாட்ட சொன்னீன்னு வையேன், அது குட்டி பிள்ளையா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப வயசானவங்க யாரா இருந்தாலும் சரி, ஏசப்பாட்ட ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவங்க எப்படி மாத்திருவாங்க? ஏசப்பா திரும்பவும் புது மனுஷன் என்ன செஞ்சிருவாங்க? மாத்திருவாங்க. நம்ம ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணுவோமா? நம்ம நிறைய தப்பு செஞ்சிருக்கோம்ல, நிறைய பாவம் பண்ணியிருக்கோம்ல, நிறைய தடவை கீழ்ப்படியாம இருந்திருக்கோம்ல. அப்படியே ஹார்ட்ல உன் கை வச்சுக்கோ பார்ப்போம். ஹார்ட்ல வச்சுக்கோங்க, ஹார்ட்ல உன் கை வச்சுக்கோங்க பார்ப்போம். அப்படியே ஒரு நிமிஷம் கண்ணை மூடிக்கோங்க. ஜீசஸ், நான் நிறைய தப்பு செஞ்சிருக்கேன் ஏசப்பா, என்னுடைய பாவத்தெல்லாம் என்ன செஞ்சிருங்க, மன்னிச்சிருங்க. நீங்க எனக்காக தான் இந்த உலகத்துக்கு என்ன செஞ்சீங்க, வந்தீங்க. உங்க ரத்தம் தான் எங்களை என்ன செய்யும், பாவத்திலிருந்து விடுதலை பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணோம்னா ஏசப்பா கண்டிப்பா என்ன செய்வாரு, நமக்கு உதவி செய்வார். சரி, நமக்கு உதவி செய்வாரா இல்லையா? பாரு கவனி, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, டேய் பாரு, ஜீசஸ் உன் லைஃப்ல வந்து ஏசப்பா ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, நீங்க என் வாழ்க்கையில வாங்க அப்படின்னு சொன்னா ஏசப்பா என்ன தெரியுமா செய்வாங்க? ஒரு நிமிஷத்துல உன் லைஃப எப்படி மாத்திடுவாங்க? எப்படி மாத்திட்டாங்க? திரும்பவும் புது மனுஷனா என்ன செஞ்சிருவாங்க, மாத்திடுவாங்க. இப்ப அதுக்காக தான் இயேசு இந்த உலகத்துக்கு என்ன செஞ்சாரு, வந்தார். சரியா? அதுக்காக தான் இயேசு என்ன செஞ்சாரு. நீ நினைக்கலாம் நான் நிறைய தப்பு செஞ்சிருக்கேன், எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருந்தாலும் ஏசப்பா உன் லைஃப்ல வந்தாங்கன்னா உன் பாவம்லாம் என்ன செஞ்சிரும், மன்னிக்கப்பட்டுரும். உனக்கு ஏசப்பா விடுதலை தந்துருவாரு. எதுல இருந்தெல்லாம் விடுதலை தருவாரு? பாவத்திலிருந்து விடுதலை தருவாரு, சாபத்திலிருந்து விடுதலை தருவாரு, பிசாசின் கட்டுகள்ல இருந்து என்ன செய்வாரு, விடுதலை தருவாரு. சரியா? ஓகே, ஏசப்பாட்ட ஒரு சின்ன பிரேயர் பண்ணுவோமா? சின்ன பிரேயர் பண்ணுவோமா? அப்படி கண்ணை முடிக்கோ, கை கூப்பிக்கோ. அப்படி கண்ணை மூடி கை கூப்பிக்கோ. இப்ப பாஸ்டர் உனக்காக என்ன செய்ய போறாங்க தெரியுமா? பிரேயர் பண்ண போறாங்க. யாரெல்லாம் உண்மையா ஏசப்பா நானும் நிறைய தப்பு செஞ்சிருக்கேன், என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் உண்மையா கேக்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஏசப்பா இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு விடுதலை தர போறாங்க. அவங்களுடைய தப்பெல்லாம் இன்னைக்கு மன்னிக்கப்பட போகுது. நிஜமாவே உண்மையா கேட்கறவங்களுக்கெல்லாம் ஏசப்பா உதவி செய்வாங்க. சரியா? ஓகேவா? அப்படி கண்ணை முடிக்க இருக்கிற இடத்துல யாரும் எந்திரிக்க வேணாம். இருக்கிற இடத்துல அப்படியே கண்ணை முடிக்கும். அது பெரியவங்களா இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. ஓகே, அப்படியே கண்ணை முடிக்கோ, கை கூப்பிக்கோ பார்ப்போம்.
என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்றீங்களாப்பா? கண்ணை மூடி நான் சொல்ல சொல்ல நீங்க திரும்ப சொல்லுங்க. ஏசப்பா உங்க பாவங்களை மன்னிச்சு அவங்க சிந்தின ரத்தத்தினால உங்க பாவத்தெல்லாம் கழுவி உங்களை புது மனுஷனா மாத்திருவாங்க. இப்ப பாத்தீங்கல்ல, ஒரு சின்ன கட்டையத்தான் உள்ள போட்டாங்க, அப்படியே தண்ணி மாறிடுச்சுல. அதே போல ஏசப்பா உங்க வாழ்க்கையில வந்தாருன்னா டோட்டலா உங்க வாழ்க்கை மாறிடும். சரியா? ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள பிதாவே, எல்லாரும் கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. யாரும் பக்கத்துல பார்க்கக்கூடாது. ஒரே ஒரு நிமிஷம் அமைதியா, யாரும் பேசக்கூடாது இப்போ. ஒரே ஒரு நிமிஷம் பாப்பா. அன்புள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த மாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைக்கு கேட்ட இந்த வார்த்தையின்படி எங்களுடைய இருதயம் பாவத்தினாலே, அக்கிரமத்தினாலே, கீழ்ப்படியாமையினாலே கறைப்பட்டு அழுக்கா இருந்தது. யாருக்கும் பிடிக்காமல் இருந்தோம். அப்படிப்பட்ட எங்க வாழ்க்கையில இன்றைக்கு நாங்க உங்களை அழைக்கிறோம். இயேசுவே, என் உள்ளத்துல வாங்க, எங்களை உங்களுடைய பிள்ளையா ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய ரத்தத்தினால எங்க பாவங்களை எல்லாம் கழுவி இன்றைக்கு எங்களை உங்க பிள்ளையாக மாத்துங்க. இன்றைய முதல் நாங்கள் உங்க பிள்ளைகளாக மாறுகிறோம். ஒரு நொடி பொழுதிலே எங்க பாவத்தை எல்லாம் மன்னிச்சதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்க அப்பா அம்மா, எங்க உறவுகள், எங்க சகோதர சகோதரிகள் எல்லாரும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, கிருபையால் மூடிக்கொள்ளுங்க. இந்த 2 நாளும் எங்களுக்கு எல்லாவற்றையும் சாதகமாக்கி கொடுத்த உங்களுக்கு எல்லா மகிமையும் கனத்தையும் செலுத்துகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோமா? இப்போ ஏசப்பா எங்க இருக்காங்க? இல்ல, இப்போ உள்ளத்துல வாங்க கூப்பிட்டீங்கல்ல, அதனால இப்ப ஏசப்பா உள்ளத்துல இருக்கிறாங்க. ஏசப்பா கைதட்டி கொடுத்துடலாமா? ஏசப்பா கூட கைதட்டி கொடுத்துருங்க. ஏசப்பா உங்க உள்ளத்துல இருக்கிறாங்க. இனிமேல் நீ எங்க போனாலும் வந்தாலும் ஏசப்பா என் கூட வர்றதுக்காக நன்றி, என் கூட தங்குறதுக்காக நன்றி, படுத்திருக்கும் போதோட என் கூட இருக்கிறதுக்காக நன்றி சொல்லிட்டு படுங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க, பாதுகாத்துக் கொள்வாங்க, பெரிய காரியங்களை செய்வாங்க. ஜீரோவான உங்க வாழ்க்கைய எப்படி மாத்துவாங்க? எல்லாம் நான் சொல்லுவேன், நீங்க திரும்ப எதிராக சொல்லணும். ஜீரோவான என் வாழ்க்கைய நீங்க வேற மாதிரி நீங்க எப்படி சொல்லணும்? ஹீரோவா மாத்திட்டாரு அப்படி சொல்லணும். சொல்லுவோமா? ஜீரோவான எங்க வாழ்க்கைய ஹீரோவா மாத்திட்டாரு. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். சரி, நாளை சாயந்தரம் முடிச்சுப்போம்.